கன்னி ராசி நேயர்கள், ஊசியை காந்தம் இழுக்கும், உத்தமனை சிநேகம் இழுக்கும். ஊசியை காந்தம் இழுக்கும், உத்தமனை சிநேகம் இழுக்கும் என்ற குணத்திற்கு உரியவர் நீங்க தாங்க. ஊசியை காந்தம் இழுக்கும், உத்தமனை சிநேகம் இழுக்கும் என்ற குணத்திற்கு உரியவர் நீங்க தாங்க. சிலரின் பார்வைக்கு கீழ் மட்டமாக சோ குப்பையாக தெரியும் தங்கள் தாங்கள் பலரின் பார்வைக்கு பேரின்ப புதையலாக தெரிவிங்க. பார்த்தீங்களா? சிலரின் பார்வைக்கு நீங்க கீழ்மட்டமாக சோ குப்பையாக தெரியும் தாங்கள் பலரின் பார்வைக்கு பேரின்ப புதையலாக தெரியும் குணம் கொண்டவரும் நீங்க தாங்க. தாங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் சிக்கனமும் சேமிப்பும் இரு கண்களாக மனதில் பதிய வைத்து காத்திருப்போம். நல்ல நேரம் வரும் வரை பொறுத்திருப்போம், புதையல் வரும் வரை, நல்ல நேரம் வரை காத்திருப்போம், பொறுத்திருப்போம், புதையல் வரும் வரை பின் சந்திப்போம், எல்லாவற்றையும் சாதிப்போம் என்ற உணர்வும் உங்களுக்கு தாங்க இருக்குது. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த ஆண்டின் கஷ்டம் கடந்த ஆண்டின் கஷ்டம், நஷ்டம், விரயம், பொருளாதாரம் பிரச்சனைகள் எல்லாம் கடந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு நல்ல மனிதனாக, மாறுபட்ட குணக்குன்றாக, வேறுபட்ட வாழ்க்கையில் பாதையை தேர்ந்தெடுத்து வேறுபட்ட பாதையை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கொண்டதால் தேர்ந்தெடுத்து கொண்டால் தேர்ந்தெடுத்து கொண்டதால் நிச்சயமாக இந்த ஆண்டு தங்களுக்கு ஒரு பொற்கால ஆண்டாக மாறுங்க. தங்கள் ராசியில் லக்கணமாக புத்தாண்டு பிறக்கிறது. தங்கள் ராசியில்தான் லக்கண பலன் அதிகமாக இருக்கின்றது. உங்கள் ராசியில்தான் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கின்றது. அப்ப ராசிக்கு நேர் ஏழில் ராசி ராகுவும் கேதுவும் இருந்து நல்ல நற்பலன்களை கொடுத்தாலும் பாம்பு கிரகங்கள் குடும்பத்தை கெடுக்கக்கூடிய கிணங்களையும் கொடுக்கும். பார்த்தீங்களா? என்னதான் கன்னிராசிக்கு இவ்வளவு சிறப்புகளை சொன்னாலும் பாம்பு நேருக்கு நேர் கரும்பாம்பு செம்பாம்பு இருப்பதனால் தங்களுடைய தங்களுடைய குடும்பத்தில் உள்ள குடும்பங்களை குழப்பங்களை கெடுக்கக்கூடியதை குணங்களையே கொடுக்கும் இந்த சர்ப்ப கோள்கள். அப்ப தங்கள் ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி வெற்றி ஸ்தானம், மூணுக்கும் ஒன்பதுக்கும் உரிய சுக்கிரன் புதன் சேர்க்கை மிக அபிரிதமான செல்வத்தை கொடுக்கும். தங்கள் ராசிக்கு மூன்றுல சுக்கிரன் புதன், அப்போ முயற்சி கொடுக்கக்கூடியது, வெற்றியை கொடுக்கக்கூடிய முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், பெண்களுக்குரிய இடம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல சேர்க்கை இருப்ப புதன் சுக்கிரன் சேர்க்கை நல்ல சேர்க்கை. ஆக புதன் சுக்கிரன் சேர்க்கை தான் மிக அற்புதமாக இருக்கும். ஓம் நம நாராயண வித்மிகே வாசுதேவாய தீமிகே தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத்துங்கிற மந்திரத்தினுடைய உட்பொருளே அவங்க ரெண்டு பேரும் தான். அப்போ புகழ், அறிவு கொடுக்கக்கூடிய சேர்க்கை, நிலம், கல்வி, கடன், எதிரி விலகல், எதிரிகள் விலகல், இடமாற்றம் இடமாற்றம், ஊர் மாற்றம், பதவி மாற்றம் எல்லாமே இனிமேல் வெற்றி படிக்கட்டுகளாக திகழுங்க. அது உங்களுக்கு தாங்க. ஆறில் சனி ருண ரோக சத்ருஸ்தானமாக இருப்பதனால் சிறப்பு தாங்க. ஆறு உங்க ராசிக்கு ஆறுல சனி இருக்காருங்க. அப்போ ஆறுல இருக்கிறதுனால கண்டிப்பா நீ அரசாங்க தூதுவர், உங்களுடைய கண்டிப்பா ராசிநாதன் புதன், பேச்சாற்றல், கணிதம், எழுத்துத்துறை, தபால் துறை, தந்தித்துறை, அரசாங்க தூதுவர், வக்கீல் வக்கீல், ஆடிட்டர், கமிஷன் கான்ட்ராக்ட். இங்கே தான் கமிஷன் கான்ட்ராக்ட், கமிஷன் கான்ட்ராக்ட், தரகு, ஏஜென்சி, ஐடி சம்பந்தப்பட்ட அனைத்து கணக்குகளும், கல்வி ஸ்தாபனங்கள், கல்வி ஸ்தாபனங்கள் சிரிக்க வைப்பவர், டிவி, சினிமா, ரேடியோ, ஆடியோ, இசை ஆசிரியர், சிற்ப ஆசிரியர், விமானி, ஜோதிடர், விமானி, ஜோதிடர், பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, ஏன் பாக்ஸிங் போடுறோம் பார்த்தீங்களா, சண்டை போடுறோம்ல, அதுக்கு நீங்க தாங்க. தாங்கள் தலைவன். இப்படிப்பட்ட எல்லா துறை டிபார்ட்மெண்ட், பாக்ஸிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட நீங்க தான் தலைவன். அப்படிப்பட்ட எல்லா துறைகளுக்கும் தங்களுக்கு வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிக உத்தமமான, மிக சத்தியமான, மிக சிறப்பான ஆண்டாக அமையும் கன்னிராசினியர்களுக்கு. அப்பதான் அஞ்சுல குரு பலம் வருது. ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக சிறப்பாக அமையும். பெருமையை சேர்க்கக்கூடிய ஆண்டாகவும், சுயதொழில், வெளிநாடு வாசம், தாய் தந்தையர் பாசம், உறவுகளின் நேசம் போன்ற நற்குணங்களையும் நண்பர்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. உங்களுக்கு வெளிநாடு வாசம், தாய் தந்தையர் பாசம், உறவுகளின் நேசம் போன்ற நற்குணங்களையும் நண்பர்களையும் மேலான பதவியில் உள்ளவர்களும் தொழிலதிபர் ஆக வேண்டும் என்ற நம்பிக்கையோடு உழைத்து வாழ விரும்புகின்றவர் தாங்கள் தான். பார்த்தீங்களா, முடிச்சிட்டார். தொழில் அதிபராக வேண்டும் என்ற தொழிலதிபராக வேண்டும் என்ற நம்பிக்கையோடு உழைத்து வாழக்கூடியவர் தாங்கள் தாங்க. வயிறு உடல் ரீதியாக, மன ரீதியாக, வயிற்று மன ரீதியாக, உடல் ரீதியாக ஏழுக்கு ஏழில் சனி சந்திரன் இருப்பதால் குடும்ப சண்டை, சச்சரவுகள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள் வருகின்ற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசி நேயர்களுக்கு போதாத நேரம், பற்றாக்குறையான நேரம், கெட்ட நேரம், தீமையான நேரம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தாங்க. மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அவசியம். சுகஸ்தானமும் பலவீனமும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல் கிட்டத்தட்ட ஜூன் டு அக்டோபர் வரை தான் உங்களுக்கு பொற்காலம். மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே உங்களை யாரும் பிடிக்க முடியாது. ஒன்றாம் தேதிக்கு மேலே யாரும் உங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட பொற்காலம் கன்னிராசி நேயர்களுக்கு தான். அதனால அக்டோபர் கண்டிப்பாக அந்த ஜூன் டு அக்டோபர் பொற்காலம். அதுக்கடுத்தது அக்டோபர் டு டிசம்பரும் கொஞ்சம் நல்ல காலமாக தான் இருக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. உத்தர நட்சத்திரம் உங்களுக்கு உத்தரம் இரண்டு மூன்று, ஹஸ்தம் சித்திரை. உத்தரம் நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு மூலனூர் வாஞ்சியம்மன் ஆலயம் வழிபாடு பண்ணிக்கோங்க. அடுத்து ஹஸ்தம் சித்திரை, ஹஸ்தம் அம்பாள் வழிபாடு பண்ணிக்கோங்க. எல்லா திருத்தலங்களும் இருக்கக்கூடிய அம்பாள், அது வைணவமா சைவமெல்லாம் பேச்சு இல்லை, எல்லா எல்லா கோயிலுடைய திருத்தலங்களையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது திருவாரூர் திருவக்கரை, சித்திரை நட்சத்திரம் திருவாரூர் திருவக்கரை, திருவாரூர் திருவக்கரை காஞ்சிபுரம் சிறப்பு தலங்களுங்க. இது எல்லாமே உத்தர நட்சத்திரக்குரியது தான். அடுத்தது ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஞாயிறு கிராமம் எல்லாமே உத்தரம் தான். அதுக்கடுத்து அப்புறம் ஐயப்பன் தான். ஐயப்பன் சபரிமலை சாஸ்தாவும் வேண்டிக்கிறலாம். ஆறுபடை வீடு இருக்குது சாஸ்தாவில். பந்தளராஜா இருக்காரு, எருமேலி சாஸ்தா இருக்காரு, சபரிமலை இருக்காரு, பார்த்தீங்களா? எல்லா தெய்வங்களும் வாங்கிக்கலாம். அடுத்த ஹஸ்தம் திருவாரூர் ராஜராஜ சோழன் வணங்கிய ராஜ துர்க்கை மிக சிறப்பான அதீதமான அம்பாள். துர்க்கைக்கு பேரு ராஜ துர்க்கைங்க. அந்த துர்க்கைக்கு பேரு ராஜ துர்க்கை தானே. அதுதான் அதீதமான ராஜ துர்க்கை வழிபாடு மிக சிறப்பு வாய்ந்தது. எங்கே போனாலும் சரி துர்க்கை வழிபட்டு தான் போவார். எட்டு திசைக்கும் வச்சிருக்காரு. பைரவரையும் துர்க்கையும் வச்சிருக்காரு. அந்த காலத்துல வச்சிருக்காரு ராஜராஜ சோழன். அப்படிப்பட்ட ராஜ துர்க்கை, ராஜ துர்க்கை வழிபாடு தீமைகளையும் பாவங்களையும் அழித்து மக்களுக்கு தேவையான பயனை கொடுத்து பலன்களையும் அருளுபவள் தான் ராஜதுர்க்கை. அதுக்கடுத்து வடபழனி திருவொற்றியூர் திருச்சி, வடபழனி திருவொற்றியூர் திருச்சி. அடுத்தது திருவாரூர் ராஜ திருவாரூர் ராஜதுர்க்கை, பட்டீஸ்வரம் கனகதுர்க்கா, பட்டீஸ்வரம் துர்க்கை. அதுக்கடுத்தது வேளச்சேரி தண்டீஸ்வரர். தண்டீஸ்வரங்கிற ஒரு மரம், அங்கே இருக்கக்கூடிய சத்ரு சம்காரமூர்த்தி ஸ்தாபனம் செய்யப்பட்ட இடம்தான் மிக சிறப்பான குரு, ஞான குரு, தவசி, யோகி என்று சொல்லக்கூடிய சத்ரு சம்கார மூர்த்தி. திருச்சி கோர்ட்டுக்குள்ளேயே அவருக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு மடமெல்லாம் இருக்கின்றது. மேல்மலையனூர் அங்காளம்மன், சென்னை அரக்காசு அம்மன், அதாவது ரத்தினமங்கலம் இருக்க சென்னை பக்கத்துல அரக்காசு அம்மன். அப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபடும்போது கன்னி ராசிக்கு நிச்சயமாக கடந்த காலங்கள் எல்லாம் நொறுங்கி தவிடுபடி ஆக்கி இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு மே மாசத்துக்கு அப்புறம் மிக அற்புதமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுங்க கன்னிராசி.
Kanni rasi க்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு கனிவான நற்பலன்களை கொடுக்கும், கனிவான நற்பலன்களை கொடுக்கும் ஆண்டு.